சமீப காலமாவே இயக்குனரும் நடிகை devayaniயின் கணவருமான rajakumaran ட்ரோல்ல சிக்கிட்டு வராரு. அவர் பல நடிகர்கள் இயக்குனர்களை விமர்சித்து வரும் நிலையில இவர் எத்தனை படங்களை இயக்கிட்டாரு, இவர் எத்தனை படத்துல ஹீரோவா நடிச்சு ஜெயிச்சிட்டாருன்னு பலரும் இவரை வசைபாடிட்டு வராங்க. rajakumaran சமீபத்துல ஒரு பேட்டியில, நான் உதிரிப்பூக்கள் படம் பார்த்தேன், என்ன கதை அது, மனைவியோட தங்கச்சியை அடைய துடிக்கிறத கதையா எடுத்து வச்சிருக்காங்க, இத போய் புகழ்ந்துட்டு இருக்கீங்க, உலகத்தரம் வாய்ந்த படம்னு வேற சொல்றீங்கன்னு rajakumaran விமர்சித்திருந்தாரு. இது மட்டும் இல்லாம தமிழ் சினிமால vetrimaran, paa ranjith இவங்க படம் ரொம்ப இரிட்டேட்டிங்கா இருக்கு, அவங்க படத்தை நான் அதிகம் பாக்குறதே கிடையாதுன்னு சொல்லியிருக்காரு. vetrimaran படத்தை இதுவரை நான் முழுசா பார்த்ததே கிடையாது. பெரிய டைரக்டர், பெரிய ஹிட்லாம் கொடுத்திருக்காரு தான், ஆனா அவரோட படங்களை ரெண்டு ரீல்களுக்கு மேல பார்க்கவே முடியாது. ஒரே இரிட்டேஷனா இருக்கும். படத்துல இருக்கிற கேரக்டர்லாம் கொடூரமா இருப்பாங்க, பார்க்கவே கஷ்டமா இருக்கும். அதனால நான் பாக்குறதே கிடையாது, ஆஃப் பண்ணிடுவேன்னு சொல்லியிருக்காரு. அதே போல paa ranjith இயக்கத்துல வந்த அட்டகத்தி படத்தை மட்டும்தான் பார்த்தேன், மத்த படங்களை பார்க்கவே இல்லை. அட்டகத்தி படம் ரொம்ப ஜாலியான படம் தான், மற்ற படங்கள்லாம் பார்க்கறதுக்கே நல்லா இருக்காது. ஏதோ ஒரு மாதிரி என்ன சிந்தனைனே சொல்ல முடியாது. அவங்களோட சிந்தனையே ரொம்ப கர்ண கொடூரமா இருக்கும். அதனால அதை பார்க்கவே முடியாது, பார்க்க பயமாவும் இருக்கும். நான் ரொம்ப சாஃப்டான கேரக்டர், நல்ல உணர்வுகளை மட்டும்தான் பார்ப்பேன்னு rajakumaran சொல்லியிருந்தாரு. ஆனா தமிழ் சினிமால முன்னணி இயக்குநர்கள்ல ஒருத்தரா இருக்கிற vetrimaran இயக்கிய ஆடுகளம் படத்துக்கு தேசிய விருது கிடைத்த நிலையில விசாரணை படம் ஆஸ்கார் வரைக்கும் போச்சு. அதே போல paa ranjith இயக்கிய மெட்ராஸ், சார்பட்டா பரம்பரை படங்கள்லாம் ரசிகர்கள் மத்தியில நல்ல வரவேற்பையும் பெற்றுச்சு, விமர்சன ரீதியா பாராட்டுகளையும் வாங்குச்சு. இப்படிப்பட்ட படங்களை rajakumaran தவறா பேசினதால இவருக்கு கடுமையான எதிர்ப்பு வந்திருக்கு. இதே போல rajakumaran ஏற்கனவே mahendran, கமலஹாசன் இவங்களை பத்தியும் பேசி பலருடைய கோபத்தையும் சம்பாதித்த நிலையில நடிகர் vikram பத்தியும் பேசியிருந்தாரு. vikramுக்கு மேக்கப் இல்லாம நடிக்கவே தெரியாது, அவரால் அவருடைய ஒரிஜினல் கேரக்டர்ல நடிக்க முடியாது, மத்த ஒரு நடிகரை போலதான் அவர் நடிச்சுக்கிட்டு இருப்பார்னும் அவருக்கு ஆக்ஷன் காட்டையெல்லாம் சரியா வராதுன்னு பேசியிருந்தாரு. இதனால பலரும் ராஜகுமாரனை ட்ரோல் செஞ்சுட்டு இருந்தாங்க. இந்த நிலையில சமீபத்துல அவர் ஒரு பேட்டியில தான் எதுக்காக vikram பத்தி அப்படி பேசினேன்னு விளக்கம் கொடுத்திருக்காரு. அதை பத்தி அவர் பேசும்போது, நான் சொல்றத நீங்க தான் சரியா புரிஞ்சுக்கல, நான் vikramுக்கு சரியா நடிக்க தெரியலன்னு சொன்னேன், அதுக்கு காரணம் நான் அவரை சினிமால மட்டும் பார்க்கல, அவரோட நான் வேலையும் செஞ்சிருக்கேன். சாமி படத்துல vikram நடிப்பை கவனிச்சீங்களா? அந்த படம் செம்மையா ஹிட் ஆச்சு. ஆனா அந்த படத்துல அவருடைய ஸ்டைல் எங்க இருக்கு? அவர் அவருடைய நிஜ ஸ்டைல்ல அந்த படத்துல நடிக்கவே இல்லை. அந்த படத்துல பாதி இடத்துல ரஜினி ஸ்டைலையும் பாதி இடத்துல கமலஹாசன் ஸ்டைலையும் தான் காப்பி பண்ணி நடிச்சிருந்தாரு. vikram நடிப்பை அந்த படத்துல அவர் காட்டவே இல்லை. அதத்தான் நான் அவருக்கு நடிக்க தெரியாதுன்னு சொன்னேன். அதுக்கு எல்லாரும் என்ன, இவர் நடிச்சு ஆஸ்கார் அவார்டு வாங்கிட்டாரா, எப்படி இவர் அடுத்தவங்களை குறை சொல்லலாம்னு கேக்குறாங்க. நான் அவார்டெல்லாம் வாங்கல, ஆனா என்னோட கருத்தை நான் சொல்றேன், அவ்வளவுதான். நான் அடுத்தவங்களை பத்தி பேசல, என்னோட கருத்து இவங்க கிட்ட இது சரியில்லைன்னு சொல்றேன்னு rajakumaran விளக்கம் கொடுத்திருந்தாரு.